மகர ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. மகர ராசிக்காரர்கள் எந்த சூழ்நிலையில் எந்த உறவை இவங்க வாழ்க்கையில் பிரிகிறாங்க அப்படின்னா, மகர ராசி அதாவது பொறுப்புகள் அதிகம், தொழிலே தோளிலே சுமக்கக்கூடிய ஒரு ராசி. காலச்சக்கரத்துக்கு 10வது ராசி அப்படின்னு அதை சொல்கிறோம். மேஷத்திலிருந்து எண்ணி வரும்போது மகரம் 10வது வீடு. அது வந்து தொழில், கர்மா, அதை வந்து அந்த இடத்துல குறிக்கக்கூடிய ஒரு இடம். அதாவது தொழில்னு வரும்போது எல்லாருமே என்ன பண்ணுவோம், ஒரு டிசிப்ளின். 10 மணிக்கு வேலைக்கு போனோம் அப்படின்னா அது ஒரு நம்ம 8 மணிக்கே எந்திரிச்சு தயாராகிற மாதிரி மகர ராசிக்காரர்கள் உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கான காரணமே கால சக்கரத்தினுடைய 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மா ஜீவனம். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட தொழிலில் நீங்கள் காட்டக்கூடிய உண்மை, நேர்த்தி, இது எல்லாமே பொறுப்பு வந்து மகரம். அந்த இடத்துல ஒரு உறவு அப்படின்னு வரும்போது அது ஒரு கடமையே அப்படின்னு அவங்களுக்கு கடந்து போக தெரியாது. உறவுனா பொறுப்பு இருக்குங்க, குடும்பம்னா எனக்கு பொறுப்பு இருக்குங்க, வேலைனா எனக்கு பொறுப்பு இருக்குங்க. எனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு அதில் உணர்ச்சிகளை மகர ராசிக்காரர்களுக்கு காட்ட தெரியாது. எல்லா உணர்வுகளையும் பூட்டு போட்டு பூட்டிக்கிட்டு சாவியை தூர போட்டுட்டு தனக்கு கொடுக்கப்பட்ட கடமை என்ன அப்படிங்கிறதுல ரொம்ப கட்டுப்பாடோட மகர ராசிக்காரர்கள் அந்த உழைப்பு, அந்த உறவுக்காக அதிகம் உழைக்கிறது. உறவுகளினுடைய குடும்ப பந்தங்கள், அவங்க வீட்டில் ஒரு விசேஷம், அவங்க அழைக்க கூட இல்லைனாலும் சரி என்ன பண்ணுவாங்கன்னா தனி ஆளாக போராடுவாங்க அப்படின்னு இழுத்து போட்டுட்டு அங்கே போய் எல்லா வேலைகளையும் செஞ்சு அந்த உறவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு தூண் அப்படின்னு சொல்லலாம். வேலை பார்க்குற இடத்துல இன்றைக்கி ஒரு முக்கியமான ஆள் வரல, டபுள் ரோல் நம்ம பார்த்தா சம்பளம் கிடைக்குமான்னு சில பேர் யோசிப்பாங்க. ஆனால் மகர ராசிக்காரர்கள் தனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பையும் பார்த்து அந்த வராத ஆளுடைய பொறுப்பையும் சேர்ந்து சுமந்து அதனால் நமக்கு கிரெடிட் கிடைக்குது கிடைக்கல. மகர ராசிக்கு ஸ்டிக்கர் ஒட்ட தெரியாதுங்க. தான் செய்கிற வேலையில் பிரச்சனையே அதுதான். இவங்க அதிகமாக உழைச்சிட்டு அதீதமாக தன்னோட நேரத்தை செலவிட்டுட்டு நான் பண்ணினேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு மனசே கிடையாது. ஆனால் இவங்க பேரை இன்னொருத்தர் ஈஸியாக வாங்கிட்டு போயிடுவாங்க. இருந்தாலுமே மகரம் சில நேரத்தில் அதை கண்டுக்கிறதே இல்லை. ஆக ஒரு உறவு பிரிவு அப்படிங்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு பாசத்தால் இவங்க வச்ச அதீத அக்கறையால், இவங்க எடுத்துக்கிட்ட பொறுப்புகளால், பொறுப்புணர்ச்சியோடு இவங்க நடந்துக்கக்கூடிய விஷயங்களால் நிறைய உறவுகளை மகர ராசிக்காரர்கள் சம்பாரித்து வச்சுருப்பாங்க. இவங்கள்ட்ட கொடுத்தா அந்த பொறுப்பை கணக்கச்சிதமாக நடக்கணும்ப்பா, நம்பி கொடுக்கலாம். அந்த அளவுக்கு அடுத்தவரோட சொத்தை கூட தான் சொத்து மாதிரி, அடுத்தவரோட உடைமைகளை கூட தன்னோட உடைமைகள் மாதிரி நேசித்து அப்படியே கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை மகரத்திற்கு எப்பவுமே இருக்குது. மகர ராசிக்காரங்க காதல் வாழ்க்கையில் எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டால், மகர ராசிக்காரர்கள் காதல் வாழ்க்கை இருக்குது.
பிரச்சனையாக இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா எல்லா விஷயத்துலேயும் மகர ராசிக்காரர்கள் பொறுப்புங்க. காதல்னு வந்துட்டால் கூட சினிமாவுக்கு போகணும், சுற்றணும், பீச்சுக்கு போகணும்னு இல்லாமல் எல்லாத்துலேயுமே ஒரு பொறுப்பு. எதிர்கால பிளான் பண்ணி என்ன திட்டம், என்ன வேலை, நல்ல வேலை வேணும், நல்லா சம்பாதிக்கணும், ஒரு வண்டி வாங்கணும், ஒரு வீடு வாங்கணும், எல்லாத்துலேயுமே ஒரு பிளான். இந்த திட்டத்துக்கு தகுந்த மாதிரி தான் வாழ்க்கையை அமைச்சுக்கணும். எப்போவுமே மகர ராசிக்காரர்கள் ரொம்ப யோசிப்பாங்க. அதனால் காதல் வாழ்க்கையில் கூட மகர ராசிக்காரர்கள் நிதானத்தை கடைப்பிடிப்பாங்க. காதலில் கூட பொறுமையை கடைப்பிடிப்பாங்க. காதலில் கூட எதிர்காலத்தில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஃப்யூச்சர் பிளானோட தான் மகர ராசிக்காரர்கள் காதலுக்குள்ளேயே முதல்ல இறங்குவாங்க. அதில் எல்லாத்துலேயும் மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு நிதானம் அப்படிங்கிறது அவங்க கூடவே பிறந்த ஒன்றா இருக்கும். பொதுவாக பொறுப்பாக கடமை உணர்ச்சியோடு இருக்கவங்கள எல்லாருக்குமே பிடிக்கும். அப்படி இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களை ஏன் பிரியிறாங்க மேடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிடிக்கிறது சரி, ஆனால் பொறுப்பாக கடமை உணர்ச்சியோடு இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களை அதையும் யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் இவங்க ரொம்ப பொறுப்பாக இருக்காங்க, எவ்வளவு வேலை கொடுத்தாலும் தாங்குறாங்க அப்படின்னு ரொட்டீனாக கொடுத்துக்கிட்டே இருந்தால் இவங்க ரொம்ப உணர்வு பூர்வமாக இருக்காங்க, அதனால் இவங்கள்ட்ட கொடுத்தோன்னா நம்ம சேஃபாக இருப்போம் அப்படின்னு நினச்சிட்டு அவங்களோட உணர்ச்சிகளை காயப்படுத்தினா இவங்க ரொம்ப கடமை உணர்ச்சியோடு இருக்காங்க, அதனால் இவங்கள்ட்ட கொடுத்தா கடமை தவறாமல் அதை பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இவங்க கடமை தவறுனா கொடுத்தவங்களுக்கு ஒரு கடமை இருக்குல்ல, அந்த பொறுப்பை எடுத்துக்கொள்கிறதுக்கு முன்னாடியே இவங்க தன்னோட வேலையை, தன்னோட உழைப்பை, தன்னோட பணத்தை தியாகம் பண்ணி தான் அந்த பொறுப்புக்குள்ளேயே போகிறாங்க. அதுக்கு வேல்யூவே இல்லை, அதுக்கு மதிப்பே இல்லை, அட்லீஸ்ட் ஒரு நன்றி கடன் கூட இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை வரும்போது தான் மகர ராசிக்காரர்கள் ஒரு பிரிவை பற்றியே யோசிக்கிறாங்க. அது குடும்பமாக இருக்கட்டும், மகரம் செய்யும் தியாகம் அந்த இடத்துல நிற்கிறதே இல்லை. பெத்த பிள்ளைகள்கிட்ட மகரம் செய்யக்கூடிய தியாகம் இருக்கிறதே இல்லை. அந்த மாதிரி தான் இருக்காங்க. யார்கிட்டேயுமே குடும்பத்துலேயும் சரி, கூட பிறந்தவங்கள்ட்டையும் சரி, யார்கிட்டேயுமே அந்த மகரத்தோட தியாகம் இருக்கிறதே இல்லை. மகர ராசிக்கு 12 கூடிய விரையாதிபதியாக குரு பகவான் குழந்தைகளுக்காக அதிக நேரம் குழந்தைகளோட வளர்ச்சிக்காக தன்னோட வாழ்க்கையை தியாகம் செய்கிறது, தன்னோட உழைப்பை தியாகம் செய்கிறது, தன்னோட சம்பாத்தியத்தை எல்லாருமே அதை பண்ணுறாங்க அப்படின்னா மகர ராசி ஒரு வழி கூட. ஏன்னா விரையாதிபதியாகவே குரு பகவான் வர்றாரு. ஏன்னா பிரிவு அப்படின்னு சொல்லும்போது ஜோதிடத்தில் 12ஆம் இடத்தை முக்கியமாக நம்ம பார்க்கணும். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள், 12ஆம் இடத்தை பார்த்த கிரகங்கள் லக்னத்துக்கு 12ஆம் அதிபதியினுடைய தசாபுத்தி காலங்களில் அது எந்த காலத்தினுடைய உறவே நான் தான் ஏற்கனவே சொன்னேனே, மகர ராசிக்காரர்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்ட தெரியாது. தான் செஞ்ச வேலையை நான் தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்ல தெரியாது. சபையில் தனக்கான பேரை ஏற்படுத்திக்க தெரியாது. இந்த ஒரு குணாதிசயம்தான் மகரம் எவ்வளவு உழைச்சாலுமே, எவ்வளவு உறவுகளுக்கு செஞ்சாலுமே, எவ்வளவு கொட்டி கொடுத்தாலுமே இவங்களுக்கு அவங்க கொடுக்கறது என்னமோ ஒரு மதிப்பு கூட, ஒரு நன்றி உணர்ச்சி கூட, ஒரு கடமை தவறாமல் அவங்க வேலையை விட்டுட்டு நமக்கு இவ்வளவு தூரம் பார்த்தாங்களே அப்படிங்கிற ஒரு பாச நேசம், ஒரு எண்ணம் கூட இல்லாதவர்களை மகர ராசிக்காரர்கள் நிச்சயமாக பிரிஞ்சிருவாங்க. பொறுப்பற்றவர்களை மகர ராசிக்காரர்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து ஏமாத்துறவங்க, நான் செய்யறேன் அப்படின்னு. ஏன்னா மகரம் ரொம்ப கொடுத்தா அதை செஞ்சிடணும் அப்படிங்கிற குணம் இருக்குது. இவங்களை சில நேரங்களில் இன்னொருத்தரை நம்பி பொறுப்பை கொடுக்கறதே கஷ்டங்க. ஏன்னா மேக்சிமம் எல்லா வேலையும் இழுத்து போட்டுட்டு செய்யக்கூடிய ஒரு டைப். எல்லா குடும்பமாக இருக்கலாம், எதுவாக வேணால் இருக்கலாம். மகர ராசிக்காரர்கள் ஒருத்தர்கிட்ட பொறுப்பை கொடுக்குறாங்க அப்படின்னா எதுக்கு நம்மளே செஞ்சுருவோம் அப்படிங்கிற ஒரு குணத்தோட தான் கொடுப்பாங்க. அதையும் மீறி கொடுக்கும்போது 1008 யோசனை, 1008 நம்பிக்கை அவங்க மேலே வச்சு கொடுக்கும்போது அதை அவங்க சுக்கு நூறாக எடுத்து எரியும் போது, அந்த நம்பிக்கையை தூள் தூளாக்கும் போது மகர ராசிக்காரர்கள் இவங்க சரி வர மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த உறவை பிரியணும் அப்படின்னு காசு பணத்தை கொடுத்துட்டு மகர ராசிக்காரர்கள் ஒருத்தரை பிரிஞ்சாங்க அப்படின்னு சொல்கிறத விட பாசத்தை கொடுத்துட்டு மகர ராசிக்காரர்கள் பிரிஞ்சாங்க அப்படிங்கிறது தான் அதிகமாக இருக்கும். மகர ராசிக்காரர்கள் ஒருத்தர்கிட்ட எதிர்பார்த்து ஒன்றை கொடுத்து பிரிஞ்சாங்க அப்படிங்கிறத விட மகர ராசிக்கார ஏமாந்ததுனால ஒருத்தர்கிட்ட இருந்து பிரிஞ்சாங்க அப்படிங்கிறது தான் அதிகமாக இருக்கும். மகர ராசிக்காரர்கள் குழந்தைகளுக்கு தன்னோட சொத்துக்களை கொடுத்ததுக்கப்புறம் குழந்தைகள் பராமரிக்கலைன்னா அவங்களோட பாசத்தோடு இருந்திருப்பாங்க. குழந்தைகளை பிரியக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஆனால் குழந்தைகள் திட்டம் போட்டு இவங்களை பிரியும் போது மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய வேதனை அந்த உறவை கூட மகர ராசிக்காரர்கள் பிரியணும் அப்படிங்கிற நினைப்புக்கு ஆளாவாங்க. மகர ராசிக்கு எப்போவுமே சனி பகவான் ஆதிக்க கிரகமாக இருந்து செவ்வாய் அவருக்கு 4ஆம் இடம் அப்படிங்கிற மண், மனை, வீடு, வாகன, சொத்து, சுக பூமிங்க. சொந்த வீடு, சொந்த ஊர், சொந்த மண், சொந்த சகோதரன், சொந்த ரத்த உறவு மகர ராசிக்காரர்களுக்கு எதிராக திரும்பும்போது மகர ராசிக்காரர்களால் அந்த உணர்ச்சி பூர்வமான பந்தத்திலிருந்து வெளியே வரவே முடியாது. ஏன்னா ஏற்கனவே சனி பகவானுக்கும் செவ்வாய் பகவானுக்கும் பஞ்சாயத்து இருக்குது. சனி பகவானும் செவ்வாயும் ஒரு இடத்துல இருந்தாலும் பார்த்தாலும் அதனோட தசாபுத்தி காலங்களில் வில்லங்கங்கள் நிறைய வரும். கூடவே ராகுவும் சந்திரனும் சேர்ந்து உக்காந்துருந்தா மகர ராசிக்காரர்களே என்னையா ஆறுதல் தேடி வீட்டுக்கு போனால் வீட்டுக்குள்ளேயும் நிம்மதி இல்லை, வீட்டை விட்டு வெளியில் போனால் வெளியிலையும் நிம்மதி இல்லை, அண்ணன் தம்பி பாசம் கிட்ட போய் 10 நிமிஷம் பேசினா அங்கேயும் பிரச்சனை வருது, எல்லா இடத்துலையும் எங்களுக்கு பிரச்சனை தான் வருது, எங்கதாயா போகிறது அப்படின்னு புலம்பலான்னு பார்த்தா கோயிலுக்கு போகலான்னு பார்த்தா அங்கேயும் நிம்மதி இல்லை. ஆக மகர ராசிக்காரர்கள் இந்த இரத்த பந்த உறவுகளை கடந்து போகணும்னு நினச்சா கூட அவங்களுக்கு நிம்மதி கிடைக்கல அப்படிங்கிறதுனால இந்த துக்கத்தை ஏற்படுத்திய உறவே நமக்கு வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு மகர ராசிக்காரர்கள் வந்து அந்த உறவை
உள்ளம் கொண்ட நல்லவங்களா ஆனாலும் கெட்டவங்களா ஆனாலும் சரிங்க, முக்கியமாக விரோதிகளே இருந்தாலும் சரி, பாரபட்சமே இல்லாமல் எல்லாரையுமே ஒரே மாதிரி பார்த்து அவங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய மகர ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. ரொம்ப வித்தியாசமான தலைப்பு மகர ராசியை பொறுத்த வரைக்கும். யமபெருமானையே எதிர்த்து நிற்கக்கூடிய மகா சக்தி படைச்சவங்கன்னு போட்டிருக்கோம். 100க்கு 100 உண்மையான விஷயம்னு சொல்கிறேங்க. முக்கியமாக மகர ராசிக்காரங்களை எதிர்த்தா மரணம் நிச்சயம்னு போட்டிருக்கோம். அடடா, என்னம்மா சொல்கிற? அப்போ மகர ராசிக்காரங்களை யாராவது எடுத்தெறிஞ்சு பேசுகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு மரணம் வந்துருமா அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லைங்க. அதாவது இவங்களை நீங்கள் எதிர்த்து பேசக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு தகுதி தராதரம் இல்லைன்னு சொல்லலாங்க. எப்படி மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உயர்ந்த உள்ளம் கொண்டவங்க, கள்ளம் கபடம் இல்லை அப்படின்னாவே அவங்ககிட்ட பொய் சூதுவாது எதுவுமே இருக்காதுங்க. ஸோ இந்த மாதிரியான ஆட்கள் வந்து பார்த்திங்கன்னா தெய்வத்துக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமானவங்கங்க. தெய்வத்தோட அனுக்கிரகம் பலம் பெற்று இருக்கும்போது இவங்களை யாரால் எதிர்க்க முடியும்? அப்படி இவங்களை எதிர்த்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன நடக்கும்? இவங்களை எதிர்க்கிறாங்க அப்படின்னா அவங்க தப்பானவங்களாக தாங்க இருப்பாங்க. ஸோ தப்பானவங்க நல்லவங்களை எதிர்த்தா அவங்களுக்கு அழிவு தாங்க நிச்சயம். இப்போ புரியுதுங்களா காரணம் என்ன அப்படின்னு? இந்த காரணத்தினால தாங்க மகர ராசிக்காரங்க வந்து மரணத்தையே, அதாவது யமனையே எதிர்க்கக்கூடிய சக்தி அப்படின்னு போட்டிருக்கோம். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய இடங்கள்ல நிறைய பேர்கிட்ட வந்து ஏமாந்துட்டோம், நிறைய ஏமாந்துட்டீங்க. கள்ளம் கபடம் இல்லாத இருக்கிறது ஒரு குத்தமாக, சூதுவாது வச்சுட்டு இருந்தால் தான் இந்த உலகத்தில் பொழைக்க முடியுமோ? ஏன் எனக்கு மட்டும் சுற்றி சுற்றி எல்லாருமே துரோகம் பண்ணுறாங்க, நான் மட்டும் ஏன் ஏமாந்து நிற்கிறேன்? பண விஷயத்தில், பாச விஷயத்தில் அன்பு தானே வைக்கிறேன். யாரையாவது வந்து பார்த்திங்கன்னா அடிப்பணியை வச்சு அவன்கிட்ட ஏதாவது பறித்து சாப்பிட்றேன்னா அப்படியெல்லாம் ஒரு சில நேரத்தில் மகரம் வந்துட்டு கடவுள்கிட்ட கோரிக்கை வச்சுருப்பீங்க, கேட்டிருப்பீங்க, அழுதுருப்பீங்க, புலம்பியிருப்பீங்க. அதுக்கு எல்லாமே விடை தரத்தாங்க இந்த வீடியோ பதிவு இருக்க போகுது. கண்டிப்பாக மகர ராசிக்காரங்களே, நம்மளோட லைஃப் ஸ்டைல் அப்படின்னாவே ஒரு தெய்வத்தை நீங்கள் வணங்கி அந்த வீடியோ பதிவை நீங்கள் வந்து இந்த வீடியோ பதிவை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி தெய்வத்தை வந்து நம்ம வணங்கி நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா எப்போவுமே நமக்கு நல்லது நடக்குங்க. அப்படி பார்த்தோன்னா பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்ய, அதாவது சயன கோலத்தில் சாட்சி அளிக்கக்கூடிய மகாவிஷ்ணுவை வழிபாடு செஞ்சால் மங்களம் உண்டாகுங்க. ஸோ இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய தருணத்தில் ஓம் மகாவிஷ்ணு பெருமானே போற்றி போற்றி இதை 3 தடவை சொல்லுங்கள். கண்டிப்பாக அவரோட நாமத்தை சொல்லும்போது உங்களினுடைய நீண்ட நாள் கோரிக்கை, நீண்ட நாள் ஆசை, நீண்ட நாள் வேண்டுதல், கடவுளே இது எனக்கு நடக்கணும், இல்லை கடவுளே இது எனக்கு நடக்கக்கூடாது, இந்த மாதிரி நடக்கக்கூடிய விஷயமா இருந்தாலும் சரி, நடக்கவே வேண்டான்னு நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயமா இருந்தாலும் சரிங்க, கடவுள்கிட்ட கோரிக்கையாக வைங்க, கண்டிப்பாக நடக்கும். புரியுதுங்களா? மனசார உண்மையான பக்தியோட கடவுள் வந்துட்டு எனக்கு என்னோட வேண்டுதலை நிறைவேற்றி எனக்கு துணையாக நிற்பாங்க அப்படிங்கிற உறுதியோடு வேண்டுங்க, நிச்சயமாக நடக்குங்க. எல்லாத்துக்குமே உறுதி வேணுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. உறுதினா என்னம்மா? எங்கே நான் உறுதியை வச்சு நிற்கிறது? நான் நினைக்கிறேன் நல்லா தான் இருக்கேன், ஆனால் எனக்கு நல்லது நடக்க மாட்டேங்குது, காரணம் என்ன? அதை நான் கண்கூடாக பார்க்குறேன். தப்பு பண்ணுறவங்க எல்லாம் நல்லா இருக்காங்க, நான் நல்ல செல்வ செழிப்போட வீடு வாசல் சொத்து பத்துன்னு சொல்லிட்டு அதிகாரத்தோட அகம்பாவத்தோட சுற்றிக்கிட்டு இருக்காங்க. மகரத்தை ராசியை சின்னமாக கொண்டு இருக்க நான் மட்டும் இப்படி மண்டியிட்டு மற்றவங்க கிட்ட நிற்கிற மாதிரி தானே என்னை வச்சுருக்காரு அந்த கடவுள். காரணம் என்ன அப்படின்னா எனக்கு வழியை காட்ட சொல்லுங்கள், நானும் தப்பு தண்டா பண்ணியாவது பொழைச்சிக்கிறேன், இப்படியெல்லாம் இவங்க பேசுவாங்க. ஆனால் செயலில் ஒன்றுமே இருக்காது. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் தேன் மாதிரி குணம் கொண்டவங்க, எப்பவுமே இனிக்க மட்டும்தாங்க செய்வாங்க. எதிரியே முன்னாடி வந்து நின்று உதவி கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தான் உயிரை கொடுத்தாவது அவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்க. இவங்களால் வந்து இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த மறுத்து சொல்லவே முடியாதுங்க. புரியுதுங்களா? நல்லவர்களுக்கெல்லாம் சாட்சிகள் 2 ஒன்று, மனசாட்சி ஒன்றுங்க. தெய்வத்தோட சாட்சியம்மா கடவுள் மேலே பாரத்தை போட்டு என் மனசாட்சிக்கு தெரியும் எல்லாமே, உங்களுக்கு எந்த விளக்கமும் சொல்லணும் அப்படின்னு அவசியம் கிடையாது அப்படின்னு வந்து வாழக்கூடியவங்க இந்த மகர ராசிக்காரங்க. எந்த ஒரு விஷயம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏம்மா இதெல்லாம் நீ சொல்லி தான் எனக்கு தெரியுமா அப்படின்னா நான் என்ன பண்ண முடியும், இதனால் என்ன யூஸ் அப்படின்னு வந்து ஒரு சிலர் வந்து எதிர்பார்ப்பீங்க. கண்டிப்பாக உங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்க. உங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் உங்களினுடைய ப்ளஸ் என்ன, உங்களோட மைனஸ் என்ன, உங்களுடைய ப்ளஸ்ஸை வச்சு என்ன செய்யலாம், மைனஸை குறைக்கணும், அந்த மைனஸான விஷயத்தை விட்டு சுத்தமாக எரேஸ் பண்ணணும். அதாவது மைனஸ் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் எந்தெந்த விஷயங்களை முடிவு பண்ணணும், இப்படியெல்லாம் இருக்கு இல்லையா, இதை வச்சு தாங்க உங்களினுடைய வாழ்க்கையை வந்து நீங்கள் இது பண்ணணும்.
ஒரு முன்கோபம், உறுதியும் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு அப்பப்போ வெளிப்படுங்க. தன்னை நம்பி யாராவது வர்றாங்க அப்படின்னா நண்பர்களாக இருக்கட்டும், இல்லை சொந்தக்காரர்களாக இருக்கட்டும், இல்லை விரோதிகளே வந்தாலும் சரிங்க, அவங்கள ஆதரித்து இந்த விரோதியாகவே இருந்தாலும் வீடு தேடி வந்துட்டான்ப்பா என்ன பண்ண முடியும் அப்படின்னு ஒரு சிலர் வர வச்சு உபகரித்து அனுப்புவாங்க இல்லையா? அந்த மாதிரி தன்னையே நாடி வந்த விரோதியாக இருந்தாலுமே அவங்கள ஆதரித்து அவங்களுக்கு ஆறுதல் கூறி உதவி செய்யக்கூடிய உயர்ந்த உள்ளம் படைச்சவங்க தாங்க இந்த மகர ராசிக்காரங்க. எவ்வளவு நல்லவங்கன்னு பாருங்களேன். மகரம் அப்படிங்கிறது கடல், வீடு, கடலினுடைய அலைகள் எப்படி அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்குமே அதே மாதிரி இவங்களுடைய மனசுல புது புது எண்ணங்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்குங்க. எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் சரி, சோர்வு மட்டும் அடையவே மாட்டாங்க. வாழ்க்கையில் தோல்வி அடைஞ்சு அதில் பாதாளத்துக்கு போனால் கூட பரவாயில்ல, மறுபடியும் அந்த விழுந்த இடத்துல வீறு கொண்டு எழுந்திருக்கக்கூடிய ஒரே ராசின்னு பார்த்தோன்னா மகர ராசிங்க. உங்களினுடைய ராசிக்கு அதிபதியான சனி பகவான் வந்துட்டு இரக்க குணம் அதிகமாக கொண்டிருக்கிறதுனால இவங்களும் எல்லார்கிட்டையும் மனிதநேயத்தோடு நடந்துக்குவாங்க. அவங்களுடைய செயல்பாடுகள் அப்படி தான் இருக்கும். சிரிக்க சிரிக்க பேசக்கூடிய சுபாவம் கூட இவங்க கிட்ட அதிகமாக காணப்படுங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஈகை குணம் கொண்டவங்க. யாருக்குமே எதுக்குமே தனக்குன்னு எடுத்து வைக்காம வெளிப்படையாக கொடுத்து உதவக்கூடியவங்க. இவங்க எதையுமே எளிமையாக கற்றுக்கக்கூடியவங்களும் இவங்களாக தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஆற்றல் படைச்சவங்க. வாழ்க்கையில் எத்தனை துன்பங்கள் ஏற்பட்டாலும் சரிங்க, அதை வந்து பெருசாக பொருட்படுத்தவே மாட்டாங்க. இவ்வளவுதானா, அதாவது இன்ப துன்பத்துக்கே துன்பம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு தயாரான நிலையில் இருக்கக்கூடியவங்க. எப்பவுமே மகர ராசிக்காரங்க அதை வெளிக்காட்டவும் மாட்டாங்க. தன்னோட கஷ்டம் வந்து இதுதான், அதை வந்து மற்றவங்களுக்கு காட்டிக்கவே மாட்டாங்க. பிடிவாத குணம் அப்படிங்கிறது இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்குங்க. ஆனால் அந்த பிடிவாத குணம் எந்த மாதிரி இருக்கும், நியாயமானதாக இருக்குங்க. ஒருத்தவங்க இவங்களினுடைய மனசு கஷ்டப்படுற மாதிரி மற்றவங்க பேசினாலுமே அதை வந்து வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வருத்தப்பட தான் செய்வாங்க. முக்கியமாக அதாவது ரெண்டு விதமான ஆதாயங்களை எதிர்பார்ப்பாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, புரியுதுங்களா? மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பணவரவுகள் வந்து தேவைக்கேற்ப அமையும். கடவுள் வந்துட்டு அமைச்சு கொடுப்பாருங்க. உழைப்பாற்றலால் தன்னோட தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு வலிமை பெற்றவங்க. வரவேண்டிய பணவரவுகள் தாமதமாக வந்தாலுமே இவங்க கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி வைப்பாங்க. சுகத்தையும் சரி அமைதியையும் சரி அனுபவிக்க நினச்சிருந்தாலுமே அதை அனுபவிக்கிறதுக்கு நேரம் இல்லாமல் பொருள் பின்னாடி, அதாவது பொருளீட்டக்கூடிய ஒரு நிலமையில ஓடிக்கிட்டு இருப்பாங்க. பெரும்பாலும் செலவு செய்யறதுல கொஞ்சம் கூட தயக்கம் காட்ட மாட்டாங்க. சேமிக்கும் பழக்கம் அப்படிங்கிறது இவங்கக்கிட்ட கொஞ்சம் குறைவாக தாங்க இருக்கும். அதான் சொன்னேன்ல, யாராக இருந்தாலும் சரி தன்னை சுற்றி இருக்கவங்களுக்கு ஒரு உதவின்னு போய் கேட்டால் தாராளமாக அள்ளி கொடுக்குறவங்க. அதுவும் செலவில் தானே சேரும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் குடும்பத்து மேலே அதிகமாக பாசம் வச்சுருப்பாங்க. பெத்த பிள்ளைகள் மேலே அதீத அன்பு இருக்குங்க. தான் கஷ்டப்பட்டாலும் சரி, மற்றவங்க வந்து அவங்களுடைய மனசு கோணாமல் நடந்துக்கிறதுக்கு ரொம்பவே உறுதுணையாக இருப்பாங்க. அவங்க கடுமையான உழைப்பாளிங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்களுக்கு வாக்கு கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வாக்கை காப்பாற்ற எப்படியாவது அந்த வேலையை செஞ்சு அவன் நம்ம கொடுத்த வாக்கை காப்பாற்றணும் அப்படின்னு முடிவெடுத்து வாழக்கூடியவங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் செய்யக்கூடிய தொழிலை ரொம்ப தெய்வமாக கருதுவாங்க. எந்த தொழில் செஞ்சாலுமே அதில் நல்ல ஒரு முன்னேற்றமும் வெற்றியும் பெற்றே ஆகணும். இவங்களுக்கு வாழ்க்கையோட முற்பகுதியை விட பிற்பகுதி அப்படிங்கிறது மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்குங்க. இன்னும் நிறைய அனுபவம் வந்து இவங்கக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். முக்கியமாக இவங்களை சுற்றி இருக்கவங்களுக்கு நிறைய ஒரு வழிகாட்டியாக இருப்பாங்க. ஒரு கலங்கரை விளக்கம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். தடுமாறி போகாமல் தன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஒரு கண்டிப்பான டீச்சர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இப்படி தான் இவங்களுடைய வாழ்க்கை பயணம் போயிருக்குங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு சனி பகவான் அதிபதியாக இருக்கிறதுனால அதிக அளவில் பணம் வச்சுருந்தாலும் திடீர்னு ஏற்படக்கூடிய செலவை வந்து சரி செய்கிறதுக்கு கொஞ்சம் பணத்தை தேடுற நிலைமை.